சேது தமிழ் ரெண்டு பேருமே சேர்ந்து வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. அப்போ ஒருத்தவங்க கொண்டு வந்து லெட்டர் கொடுக்குறாங்க. அதை வாங்கி பார்க்குறாரு. பார்த்தோன்னே என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு தமிழோட அப்பா. இல்லை யாரோ மொட்டை கடிதாசி போட்டிருக்காங்க, கண்டிப்பாக நீங்கள் தேடிட்டு இருக்க பொண்ணு இங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் கையில் மட்டும் கிடைக்கட்டும், என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லிட்டு இருக்காரு. அதை பார்த்தோன்னே தமிழோட அப்பா சொல்கிறாரு, 1000 பேரில் யாருன்னு கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் கண்டிப்பாக நான் கண்டுபிடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அங்கேருந்து கிளம்புறாங்க. போகும்போது ரொம்ப சந்தோஷமாக அப்படியே அந்த மோதிரத்தையே பார்த்துட்டு போகிறாரு சேது. போகும்போது அங்கே டீச்சரை பார்க்குறாங்க. என்னங்க ஒரே ஒரு நிமிஷம் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாங்க. என்னது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லைங்க எங்கள் ஸ்கூலோட ஹெச்எம் போகிறாங்க, அவங்ககிட்ட நான் போய் ஒரு வார்த்தை பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கிட்ட போகிறாங்க. வா தமிழ், எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இவங்க தான் என்னோட வீட்டுக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லிட்டு இருக்காரு. தமிழ் ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு, உங்ககிட்ட நான் பேசணும், நீங்கள் வாங்க ஸ்கூலாண்டா கொஞ்ச நேரம் பேசிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹெச்எம் கூப்பிடுறாங்க. ஆ சரி வரோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சேது ரெண்டு பேருமே போகிறாங்க. போனோடனே வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹெச்எம் பேசிகிட்டு இருக்காங்க. தமிழ் ரொம்ப ரொம்ப நல்லா படிக்கிற பொண்ணு, அதுவும் அரையாண்டில் 600க்கு 600 மார்க் எடுத்த பொண்ணு. இப்போ மட்டும் எக்ஸாம் எழுதியிருந்தா இன்னும் நல்ல மார்க் எடுத்திருப்பா. இவளோட கனவே டாக்டர் ஆகணும்னு தான். ஆனால் கண்டிப்பாக அது நடக்கணும்னு நான் நினைக்கிறேன். எவ்வளோ பேர் கல்யாணம் ஆகிருக்கு, ஏன் குழந்தையே பிறந்திருக்கு, அப்போ கூட அவங்க லட்சியத்தை அவங்க அடைஞ்சிருக்காங்க. நீங்கள் ஆனால் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும், நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக தமிழை டாக்டராக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிடுறாங்க. என்ன என்ன பண்ணுறீங்க நீங்கள், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கண்டிப்பாக நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாரு. சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சேது ரெண்டு பேருமே அங்கேருந்து வராங்க. வர வழியில் அப்படியே எல்லாரும் சேர்ந்து ஒரு இடத்துல வேலை செஞ்சிட்ருக்காங்க. அப்போ ஒரு அக்கா மயக்கடிச்சு அப்படியே கீழே விழுந்துட்டாங்க. எல்லாரும் கத்துறாங்க. அதுக்குள்ளே தமிழ் ஓடி போகிறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை திடீர்னு நின்றுட்டே இருந்தாங்க, மயக்கடிச்சு விழுந்துட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு அப்படியே பல்ஸை பார்க்குறாங்க. பார்த்துட்டு அப்படியே நெஞ்சில் குத்துறாங்க. குத்திட்டு வாயோட வாய் வச்சு அப்படியே மூச்சு காற்ற கொடுக்குறாங்க. அவங்க கொஞ்சம் அப்படியே எழுந்துக்கிறாங்க. அப்பா நல்ல வேளை இந்த பொண்ணு காப்பாற்றிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே அங்கே ஆம்புலன்ஸ் வந்துடுச்சு. வந்தோடனே வாங்க உங்களை செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போய் செக் பண்ணுறாங்க. எல்லாம் நல்லாதாம்மா இருக்குது, என்னம்மா பண்ண, ஃபஸ்ட் எய்ட் எல்லாமே கரெக்டாக பண்ணியிருக்க போல் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் ரொம்ப பாராட்டுறாங்க தமிழை. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தமிழ், ஒன்று நினச்சா ஒரு உயிரையே நீ காப்பாற்றிருக்க அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாரு. சரி வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வீட்டுக்கு போகிறாங்க. போன உடனே வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. சேதுவோட அப்பா அம்மா பாட்டி எல்லாருமே. யார் இது யார் இது ஒன்றும் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சேதுவை பார்க்குறாங்க. நான் தான் உங்கள் பேரன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ நீயாப்பா, அப்பா வீட்டுக்கு வந்துட்டியா, மறு வீட்டுக்கு போன வருவியோ வரமாட்டியோன்னு நினச்சிட்டு இருந்தேன், ஒரு வழியாக நீ வந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாரு. எதுக்காகம்மா நீங்கள் அவனை திட்டிகிட்டு இருக்கீங்க, நான் தான் சொன்னேன் கொஞ்ச நாள் இருந்துட்டு வரட்டும்னு சொல்லிட்டு, அதனால தான் இப்போ வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சேதுவோட அப்பா சொல்கிறாரு. என்னம்மா நல்லா இருந்துச்சா, உங்கள் அம்மா வீட்டுக்கு போனது உனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆ ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க தமிழ். அதை கேட்டோன்னே எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. அப்போ சேது சொல்கிறாரு, அப்பா நான் அங்கே இருக்கும்போது ஒரு மொட்டை கடிதாசி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை அந்த நீங்கள் தேடிட்டு இருக்க பொண்ணு அங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி எந்த இடத்துல இருந்தாலும் சரி கண்டிப்பாக அந்த பொண்ணு கையில் கிடச்சா என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாதுப்பா அப்படின்னு சேது சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே தமிழ் அப்படியே பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க.
தமிழோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே பேசிக்கிறாங்க. என்னங்க இங்கே எங்கேயும் அந்த பொண்ணு இருக்குன்னு சொல்லிட்டு மொட்டை கடிதாசி போட்டிருக்காங்க. நம்ம தமிழ் தான் அதுக்கெல்லாம் காரணம்னு தெரிஞ்சால் என்ன ஆகும், இந்த வாழ்க்கையே போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்கிறாங்க. அமைதியாக இரு வசந்தி, தெரியும் போது பார்த்துக்கலாம், கண்டிப்பாக தெரியும்னு எனக்கு தோணலை. நம்ம பொண்ணுக்கு என்றைக்குமே கடவுள் துணை இருப்பார், எல்லாமே நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழோட அப்பா அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாரு. அவங்க அம்மாவும் பார்க்குறாங்க.